ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்.
நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சார், தேர்தல் பத்திர விவகாரங்கள் தொடர்பான விஷயங்கள் இப்ப ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு சார். இன்று மாலை வெளியாவதாக இருந்த விவரங்கள் முன்கூட்டியே நேற்று இரவு எட்டு மணி அளவிலேயே வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு நன்கொடை வாங்கியிருக்கிறாங்க, அதே மாதிரி எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு நன்கொடை கொடுத்திருக்கு அப்படிங்கிற விவரங்கள் மட்டும் தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்துல வெளியிடப்பட்டிருக்குது. இது இப்போ ட்விட்டர்லையும் சரி ஊடகங்களையும் சரி இப்போ ட்ரெண்ட் ஆயிருக்கு. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க? முன்கூட்டியே தேர்தல் ஆணையம் இதனை வெளியிடுவதற்கான பின்னணி என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, ஒரு நாள் முன்னாடி வெளியிட்டு இருக்காங்க, அது பெரிய பின்னணியா நான் நினைக்கல. ஆனா யார் யாரெல்லாம் நன்கொடை கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க, எந்த கட்சிகளுக்கு எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க, யாரு எந்த கட்சியை கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்களா?
ம். இல்ல, அதை சொல்லல சார்.
அதுதானே முக்கியம்.
ம், ம்.
அதான் நான் அன்னைக்கே சொன்னேன், மறுபடியும் ஏடிஆர் வந்து அந்த அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸா பிரசாந்த் பூஷனுடைய இவங்க ஆர்கனைசேஷன், அவங்க மறுபடியும் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கும்.
ம்.
ஆனா இதுல சுப்ரீம் கோர்ட்டுக்கு அழுத்தம் வந்து அரசியல் கட்சியிட்ட இருந்து மட்டும் இருக்காது. இந்த கம்பெனிகள்லாம் வந்து மாட்டிக்கிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ம்.
ஏதாவது ஒரு ஷெல் கம்பெனி மூலமா கொடுத்துருக்காங்கன்னு வைங்க, I'm talking about a possibility.
ம்.
அப்போ அவங்களுடைய பேரெல்லாம் கெட்டு போயிருமேன்னு சொல்லி பலவிதமான அழுத்தங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
பார்ப்போம். சுப்ரீம் கோர்ட்டு இவங்க முதல்ல ஏடிஆர் போவாங்களா? ஏடிஆருக்கே அழுத்தம் இருக்கான்னு எனக்கு தெரியாது.
ஆ.
அதனால மறுபடியும் போவாங்களா என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
சரி. ஓகே சார். இன்னொன்னு என்னன்னா, இந்த தேர்தல் பத்திர விவ விவகாரங்கள் தொடர்பா உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய உத்தரவுல சில மாற்றங்கள் கோரி தலைமை தேர்தல் ஆணையமும் உச்சநீதிமன்றத்துல இடைக்கால மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. எஸ்பிஐ வங்கியும் ஏற்கனவே தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதனுடைய விசாரணையும் இன்று வராதாக செய்தியும் இருக்குது. அதையும் பார்க்கணும். இதையும் எப்படி சார் பாக்குறீங்க? என்ன மாற்றங்கள்னு அவங்க கோரியிருக்காங்க அப்படிங்கிறது விசாரணையின் போது தான் தெரியும். நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
தெரியாது, என்ன மாற்றம் தெரியாதது பேச முடியாது. ஆனா அந்நேரம் இவங்க இம்ப்ளீட் பண்ணிக்கணும்.
ம்.
ஏடிஆர் வந்து தங்களை தாங்களே இம்ப்ளீட் பண்ணிக்கணும், பண்ணி இதை வந்து விசாரிக்கணும்.
ம். ம்.
கபில் சிபலும் பிரசாந்த் பூஷன் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம். ம்.
பார்ப்போம். இன்னைக்கு ரொம்ப ருசிகரமானதாகத்தான் இருக்கும்.
செய்திகள் இருக்கும்.
பார்ப்போம்.
ஆமா
ஆமா ஆமா.
சார். அப்புறம் தேர்தல் ஆணையம் தொடர்பாக பேசிக்கிட்டு இருந்தோம். நேற்றைய தினம் தேர்தல் ஆணையர்கள் இரண்டு பேரை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. பிரதமர் இல்லத்துல நடந்த இந்த கூட்டத்துல வந்து ஞானேஷ்குமார், அதே மாதிரி சுக்பீர் சாந்து அப்படின்னு ரெண்டு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த கூட்டத்துல பிரதமர் Modi, அதே மாதிரி மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய அர்ஜுன் மேக்வால், அதே மாதிரி காங்கிரஸ் தரப்புல இருந்து அதிர் ரஞ்சன் சௌத்ரி மூணு பேர் கலந்துக்கிட்டாங்க. கூட்டத்தினுடைய முடிவுல அதிர் ரஞ்சன் சௌத்ரி வந்து இது ஒருதலைபட்சமான முடிவாக இருக்கு அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணியிருந்தாரு.
ஏற்கனவே காங்கிரஸ் தரப்புல இருந்தும் அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துல போட்டிருந்த பெட்டிஷன்ல வந்து தேர்தல் ஆணையரை நியமிப்பது தொடர்பாக தடை கோரி ஒரு மனு போட்டிருந்தாங்க. அதுவும் இன்று விசாரணைக்கு வர இருக்கு. இந்த நிலையில நேற்றைய தினம் தலைமை தேர் தலைமை சாரி தேர்தல் ஆணையர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது ஹைதரஞ்சன் சௌதரி வந்து எந்த காரணத்துக்காக தான் ரிஜெக்ட் பண்றோம்னு சொல்லல. அந்த ரெண்டு பேர்ல யாரை பத்தி என்னமோ கம்ப்ளைண்ட் இருக்கிறதா அவர் சொல்லல.
ம். ம்.
ஞானேஷ்குமார் பத்தி எனக்கு அவர் when he was a young officer, ஒரு பத்து வருஷம் சர்வீஸ்ல இருந்தபோது எனக்கு தெரியும்.
ஓகே.
He was a very good officer.
ம்.
இப்ப அவர் வந்து ரெண்டு தடவை அமித்ஷாட்ட வந்து வேலை பார்த்திருக்கிறாரு. எம்ஹெச்ஏல இருந்திருக்காரு, கோஆபரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்திருக்கிறாரு. அப்படிங்கும்போது அமித்ஷா அவருடைய வேலையை பார்த்துக்கலாம். இந்த பாருங்க, வேலையில கெட்டிக்காரத்தனமா பண்றதை பார்த்த உடனே அதே மாதிரி தான் எலெக்ஷன் கமிஷன்லயும் பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்.
ம்.
பிரச்சனை எங்க வரும்னா, எலெக்ஷன் கமிஷன்ல ஒருத்தர் வந்து அளவுக்கு மீறி வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்காருன்னு வைங்க.
ம்.
ஏன்னா இப்ப கோயல் அந்த சந்தேகத்துல தானே போனதா செய்திகள் வந்து கசிய விடப்படுகின்றன. அந்த மாதிரி இருந்ததுன்னா நான் நினைக்கிறேன் ஞானேஷ்குமார் மாதிரி ஆளுங்க வந்து அதுக்கு தலை வணங்க மாட்டாங்க.
ம்.
எனக்கு இன்னொருத்தரை பத்தி தெரியாது, இந்த ரொம்ப இளம் அதிகாரியா இருந்தபோது பார்த்திருக்கேன், அந்நேரமே அவருடைய செயல்முறையை பார்த்திருக்கேன்.
ம்.
கேரளா காடரை சேர்ந்தவர், and he was a brilliant officer.
ம். Yes sir.
So பார்க்கலாம்.
ம்.
இவங்க காரணம் சொல்லாம ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, அதுவும் தவிர.
ஓ.
ஆனா இன்னொன்னு, வெளிப்படைத்தன்மை பூரணமா இருக்கணும்னு சரி, இந்த மாதிரி டூ தேர்ட் மெஜாரிட்டி வச்சுக்கிட்டு ஒரு குழு ஃபார்ம் பண்ணவே கூடாது.
ம்.
ஃபார்ம் பண்ணதே தப்பு, அது உண்மைதான்.
ஆ. அது சும்மா வெறுமனே வந்து வெளியில வெளிப்படைத்தன்மைன்னு காட்டுறதுக்காக மட்டும் தானே சார் இருக்கும். இப்போ அந்த எலெக்ஷன் கமிஷனரை நியமனம் பண்றதா இருக்கக்கூடிய கமிட்டியே பார்க்கும்போது அப்படித்தானே சார் இருக்கு.
ஆமா, அவ்வளவுதான். ஆமா ஆமா, அவங்க யாரு அப்பாயிண்ட் பண்ணாலும் அந்த அப்பாயின்மெண்ட்டை ஏத்துக்கணுங்கிற நிலைமை தானே வரும்.
ம். Okay sir. Ah. Yes sir. Please sir. நீங்க எதுவும் சொல்ல வந்தீங்க.
இல்ல, ஒரு செக்ரட்டரி ஜெனரலா லோக்சபால இருந்தவர் அல்லது ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு, அவரையும் வந்து எலெக்ஷன் கமிஷனா போடலாம். ஏன் இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல இருந்து கிருஷ்ணமூர்த்தி இல்லையா சார், நல்லா தான் செயல்பட்டாரு.
ம்.
அப்போ இந்த மாதிரி கொண்டு வர முடியும். இவங்க தங்களுக்கு கீழே வேலை பார்த்தவங்களை வந்து சூஸ் பண்றாங்க அப்படின்னு வந்தாலே மக்களுக்கு வந்து பாவம் ஞானேஷ்குமார் மேல சந்தேகம் வந்துடும். இந்த மாதிரி சந்தேகங்கள் எழுப்ப சூழ்நிலை.
அவர் என்னதான் ஆமா சார்.
ஆமா,
ஆ.
அதனால இந்த மாதிரி சந்தேகங்கள் எழுப்பக்கூடிய சூழ்நிலையை கிளப்பக்கூடாது. ஆனா இவங்களுக்கு அதெல்லாம் பத்தி கவலை கிடையாது BJP க்கு.
ஆ.
அதாவது ஒரு எத்திக்கல் பார்ட்டியா வெளியில் தோற்றமளிக்கணுங்கிற கவலை கூட இவங்களுக்கு கிடையாது. அதனால நம்ம என்ன சொல்ல முடியும்?
ம். சார், இந்த சமீப காலமா நான் பார்க்கிறேன் சார். தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில ஒரு உச்சநீதிமன்றம் பெரிய ரோல் பிளே பண்ற மாதிரி எனக்கு தெரியுது சார். எல்லா விவகாரங்கள்லயுமே. தேர்தல் பத்திரங்கள் ஆகட்டும், தலைமை நீதிபதி சாரி தேர்தல் ஆணையர்களை நியமனம் பண்றதாகட்டும் அப்படின்னு நிறைய வழக்குகள் உச்சநீதிமன்ற கைக்கு தான் போகுது. அந்த உச்சநீதிமன்றம் ஹேண்டில் பண்றதுல தான் இருக்கு ஒரு நம்பிக்கை, வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிற நிலைமை இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க? எல்லாத்துக்குமே உச்சநீதிமன்றம் சொன்னாதான் இங்க எல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு சூழல் உருவான மாதிரி தெரியுது சார்.
இல்ல, அந்த ஒரு சூழல் உருவாகிறது துரதிருஷ்டவசமானது. இன்னொன்னு என்னன்னா, இது ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் விளையாடுற மாதிரி எனக்கு ஒரு அன்ஈசி ஃபீலிங் வருது. ஏன்னா
<laughs>
ஏன் சுப்ரீம் கோர்ட் ஏன் ரொம்ப தெளிவா சொல்லல முதல்லயே அவங்களுடைய ஆர்டர்ல வந்து யார் யார் யாரு எவ்வளவு டொனேஷன் கொடுத்தாங்கிறதும் சொல்லணும்.
ம்.
அடுத்து அதை உடனடியா சொல்லுங்க.
ம்.
அடுத்து பத்து நாளைக்குள்ள யாரு டொனேஷன் யாருக்கு போய் சேர்ந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு ஆர்டர் கொடுத்துருக்கலாமே.
ம்.
உடனடியா சொல்ல முடியல, கொலேட் பண்ணணும் அப்படின்னா அப்படியாவது ஆர்டர் கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஏன் கொடுங்க? ஏன்னா அது வந்தாலுடைய ஏற்கனவே தான் நமக்கு தெரியுமே, மொத்தம் எத்தனை இது ஆறாயிரம் கோடியோ ஏழாயிரம் கோடியோ பன்னெண்டாயிரம் கோடியோ பாண்டு வாங்கியிருக்காங்கிறது தெரியும்.
ம்.
அதுல வந்து BJP க்கு வந்து seventy five to eighty five percent வந்து BJP தான் பெனிஃபிஷரி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா யாரு எந்த பார்ட்டிக்கு எவ்வளவு கொடுத்தாங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியாது. அப்ப இது வரைக்கும் வந்ததுல புது ஆஹ் அப்ப இது வரைக்கும் வந்ததுல புது ஆஹ் இது வரைக்கும் வந்ததுல புது இன்ஃபர்மேஷன் என்ன இருக்கு?
தெரியல. அது நம்மளே மேட்ச் பண்ண வேண்டியதா இருக்குங்க சார். யூகத்தின் அடிப்படையில.
ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லை.
ம்.
இதுதான் உண்மை.
அந்த கம்பெனிஸ் நேம் மட்டும் தான் இப்போதைக்கு வெளியில தெரிஞ்சிருக்கு சார்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அ அதுவுமே இப்ப ட்விட்டர்ல நிறைய ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
எந்த பீரியட்ல கொடுத்தாங்க, அப்புறம் அவங்களுக்கு என்ன வந்து கவர்மெண்ட் டெண்டர் கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இறுதியில தான் தெரியும் என்னென்ன ஒரு ஓவர் அவுட்கமோ அது அப்பதான் தெரியும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா.
இந்த ரெண்டு விவகாரத்திலுமே இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல விசாரணை வருது.
ம்.
அதையுமே கூட நாளை காலை நம்ம பேசுவோம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். அடுத்த செய்தியாக நேற்று இரவு நான் நியூஸ் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு செய்தி பார்த்தேன். கிட்டத்தட்ட அறுநூத்தி அறுபத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு பெட்ரோல் டீசல் விலை மீண்டும் குறைந்திருக்கிறது. தேர்தல் மிக விரைவில் அறிவிக்கப்படலாம் அப்படின்னு எனக்கு அது தோணுச்சு. இந்த பெட்ரோல் டீசல் விலை குறைவு அப்படிங்கிற எப்படி சார் பாக்குறீங்க? ரெண்டு ரூபா குறைச்சிருக்கிறாங்க சார்.
ஒரு கதை சொல்லுவாங்க, உட்கார வச்சு கோழிய அடி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருந்தா அந்த கோழி அதுக்கப்புறம் நிம்ப நிக்க வச்சு அது தப்பிச்சு ஓடும் போது ஓட விட்டாங்கப்பா நல்லவங்கன்னு சொல்லிட்டே ஓடும் அப்படின்னு.
<laughs>
அது மாதிரி இன்னைக்கு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. எலெக்ஷன் கிமிக், இன்னும் என்னென்ன பண்ணுவாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
It is pure election gimmick, வேற எதுவுமே கிடையாது. அதாவது இலவசங்கள் கூடாது, நாட்டுடைய பொருளாதாரத்தை சீரழிச்சுலாம் சொன்னவங்க கடைசியில என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா ரொம்ப வேடிக்கையா இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து சுபேந்து அதிகாரி சொல்லியிருக்காரு, நாங்க இந்த இதுக்கப்புறம் மறுபடியும் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துச்சுன்னா நாங்க ஸ்டேட்ல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம்.
ம். ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டா கொடுக்க போறாங்களா?
கொடுப்போம்னு சொல்லி.
ஆமா.
ஆ. நே இரண்டு தினங்களுக்கு முன்பாக பாஜக மூ தலைவராக இருக்கக்கூடிய குஷ்பு அவங்க சொன்னது ரொம்ப சர்ச்சையாச்சு சார். மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு அப்படின்னு அவங்க குறிப்பிட்டது பெரிய சர்ச்சையா மாறிச்சு. இப்ப அதை அப்படியே மேற்கு வங்கத்துக்கு கொண்டு போனோம் அப்படின்னா அங்க ஒரு BJP லீடர் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இது எந்த வகையில எப்படி பாக்குறது அப்படின்னு குழப்பமா இருக்கு சார்.
அது என்ன பெரிய விஷயம்?
நீங்க அதை பத்தி எதுவுமே யோசி
ஆயிரம் ரூபாய் கொடுத்த பிச்சை ரெண்டாயிரம் கொடுத்த பெரிய விஷயம். அப்ப அதுவும் பிச்சைன்னு தானே ஆகுது. முதல்ல இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னதுக்கே அவங்க மன்னிப்பு கேட்கணும்.
வார்த்தைகளே ஆமா சார். எஸ்.
அ பெட்ரோல், டீசல் விலைய குறித்து பேசிட்டு இருந்தோம் சார். அது இவ்வளவு நாள் வந்து ஒன்றிய அரசின் தரப்புல அ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லும் போதுமே கூட, அது எங்க கையிலேயே கிடையாது. எண்ணெய் நிறுவனங்களுடைய கைகள்ல தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. தேர்தல் வரக்கூடிய காலங்கள்ல மட்டும் எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஏன் இப்படி ஒரு அக்கறை வருகிறது? இல்ல உண்மையிலேயே எண்ணெய் நிறுவனங்களுக்கு தான் அந்த அக்கறை வருதா? இல்ல அரசுகள் அதன் மீது கரிசனம் காட்டுதா? அப்படிங்கிற கேள்வி வருது சார். உங்களுக்கு என்ன சார் தோணுது?
தெரியல, யாராவது போய் இவங்ககிட்ட வந்து எண்ணெய் நிறுவனங்கள்ட்ட நமக்கு தெரியாம ரகசியமா போய் தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசான் பாடினாங்களான்னு தெரியல.
<laughs> <laughs> இது இதன் மூலமா நம்புறாங்களா சார்? ஓட்டு கிடைக்கும்னு நம்புறாங்களா?
ஆமா, நம்புறாங்க.
ம்.
எல்லாத்தையோட சேர்த்து இதையும் ஜனங்கள்ட்ட சொல்லலாம்ல.
ம்.
இப்ப ஜனங்கள்ட்ட வந்து நாங்க ரெண்டு ரூபா குறைச்சிருக்கோம், பதவிக்கு வந்தா இன்னும் இருபது ரூபா குறைக்க முடியும்னு சொன்னா அதையும் நம்புறதுக்கு ஜனங்கள் இருக்கத்தான் இருக்குங்க. அப்படிப்பட்ட ஜனங்கள்ட்ட அப்படித்தான் செய்வாங்க, சொல்லுவாங்க.
ம். ம். அ அடுத்த செய்தியா சார், Tamilnadu பக்கம் வந்தோம் அப்படின்னா, முதல்வர் MKStalin அவர்கள் நேற்று சென்னையில அரசு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்தாரு. அதுல வந்து அ பேசியிருக்கிற விஷயங்கள் முக்கியமானதாகப்பட்டது. இன்றைய தினம் பிரதமர் Modi குமரிக்கு வர இருக்கிறார். அதற்கு மத்தியில அவரு இதற்கு முன்பே கூட சில கேள்விகளை முன் வச்சிருந்தாரு. பிரதமர் வரும்போது என்ன சிறப்பு திட்டங்களை கொண்டு வர இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாரு. இன்றைக்கு வரும்போது அவர் என்ன அறிவிக்க போறார் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு மத்தியில வந்து வெள்ள பாதிப்பின் போது வராத பிரதமர் இப்போ அடிக்கடி வந்துகிட்டே இருக்காரு. அவர் ஓட்டு கேட்க தான் வராரு. ஓட்டு கேட்க வர்றதை நான் தவறுன்னு சொல்லல. அஹ் ஆனா இந்த மாதிரியான நே- நேரங்கள்ல பிரதமர் வராதது அஹ் எப்படி பாக்குறது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வச்சிருக்கிறாரு. ஓட்டு கேட்க மட்டும் வருவது நியாயமா அப்படிங்கிறது முன் வச்சிருக்கிறாரு. பிரதமர் வருகையை அஹ், அரசியலாக பார்க்கிறாரா முதல்வர் அப்படிங்கிற கேள்வி எனக்கு எழுந்தது. நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல, அவர் சரியான கேள்விதான் கேட்டிருக்காரு. அது இன்னும் ரெண்டு கேள்வி கேட்கணும்.
ம்.
நாங்கள் எங்கே ஸ்டிக்கர் ஒட்டினோம் என்று சொல்லுங்கள் பிரதமர் மந்திரி அவர்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். உங்களுடைய எந்த திட்டத்திற்கு நாங்கள் குந்தகம் இருந்தோம் என்ற விவரங்களை இப்பொழுது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கணும்.
ம்.
சும்மா வந்து தூத்தி விட்டு போக கூடாது.
ம்.
யாருமே தூத்தி விட்டு போறது தப்பு.
ம்.
பிரதம மந்திரி லெவலில் உள்ளவங்க அது மாதிரி பண்றது இன்னும் தப்பு.
ம்.
ஆனா உண்மையிலேயே பிரதம மந்திரிக்கு அப்படிப்பட்ட அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா they should come out now.
ம்.
Election time தானே, அவங்களுக்கு கிரெடிபிலிட்டி கூடும்ல.
ம்.
உண்மையாவே குற்றங்கள் இவங்க தவறுகள் செய்திருந்தால், மாநில அரசு தவறுகள் செய்திருந்தால் அது தவறு சுட்டி காட்டட்டும்.
ம். ம். அவரு பேசும்போது சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்க வந்து நிதி கேட்கிறோம், மாநிலங்களுக்கான நிதியை கொடுங்கன்னு கேட்கிறோம். அந்த நிதியை கேட்கும் போது நீங்கள் என்னை பிரிவினைவாதிங்கிற முத்திரை குத்துறீங்க அப்படிங்கிற வச்சிருக்காரு. இதற்கு முன்பு நிர்மலா சீதாராமன் அவர்களும் அதை சொல்லியிருந்தாங்க. திமுக அவர் கூட்டணி கட்சிகள்லாம் பிரிவினைவாதிகள் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தாங்க. ஒரு மாநிலத்திற்கு தேவையான உதவிகளை கேட்பது, அதுவும் ஒரு மாநிலத்தினுடைய ரெப்ரசன்ட் பண்ற ஒரு பொசிஷன்ல இருக்கவங்க கேட்கிறத பிரிவினைவாதிகள்னு முத்திரை குத்துவதை எப்படி சார் பார்ப்பது? வெறும் அரசியலை தான், வெறும் எல்லாமே அரசியல்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, அப்படித்தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து இவங்க திமுக கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா அவங்க பிரிவினைவாதிகள்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுதான் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இது ஒரு கீழ்த்தரமான அரசியல்.
ம். ம்.
அ அவரு அவருடைய இந்த பேச்சுல இன்னும் கூட சிலது பார்த்தோம் சார். மாநிலங்களுக்கான நிதி கு- கொடுக்கும்போது நாங்க வந்து ஒரு ரூபா கொடுக்குறோம், எங்களுக்கு திரும்ப இருபத்தி ஒன்பது பைசா தான் வருது. அதையுமே கூட நாங்க சண்டை போட்டு தான் வாங்க வேண்டியதா இருக்கு. ஆனா குஜராத்துக்கு மட்டும் எல்லாமே எளிமையா கிடைக்குது. பிரதமர் Modi போய் பாக்குறாரு மழை வெள்ளம் வந்தா. ஆனா Tamilnadu பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைக்கிறார் அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க? இது தொடர்பா நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் ஆஹ், ஒரு மாநிலத்துக்கு ஒரு பார்வையும் இன்னொரு மாநிலத்துக்கு வேற ஒரு பார்வையும் பிரதமர் கொண்டிருக்கிறாரா?
ஒரு கண்ணுக்கு சாஃப்டஸ்ட் வெண்ணெய், இன்னொரு கண்ணுக்கு ஆசிட் ஊத்துன சுண்ணாம்பு, அது மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவதுங்க, இப்ப இன்னொன்னு கேக்குறேன், இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, இப்ப ஒரு மாநிலத்துல வந்து சில தவறுகள் நடக்கும். அந்த தவறை பெருசுபடுத்தி காமிச்சு இதுக்காகத்தான் இவங்க மேல சிபிஐ கேஸ் போடணும், அதை போடணும்னா ஜனங்களும் நாம அப்படி கேஸ் போட்டா தானே திருந்துவாங்கன்னு நம்புவாங்க. ஆனா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏழரை லட்சம் கோடி ரூபாய் இது முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சிஏஜி சொன்னாங்கல்ல, அதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் யார் பனிஷ் பண்றது? அவங்களுக்கு எதிராக என்ன சிபிஐ இருக்கு?
ம்.
அப்போ இறுதி தீர்ப்பு மக்களுடைய தீர்ப்பு தான். இவங்க மாநில அரசுடைய இதுல வந்து ஊழல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா சரி, மக்கள் அதுக்கு தீர்ப்பு சொல்லட்டும்.
ம்.
நீங்க ஊழல் இருக்குன்னு சொல்லி கேஸ் ஆரம்பி அல்லது இடியை வச்சு மிரட்டுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா உங்களை வந்து யார் மிரட்டுறது? உங்க பக்கம் உள்ள தவறுகளுக்கு.
ம். ம்.
அதனால இது அடிப்படை ஜனநாயகத்தையே கேலிக்குள்ளாக்குவது. கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் ஆஃப் India கையில ரெண்டு ஆர்கனைசேஷன் வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு தெரிகிறது அப்படிங்கிறது. அப்ப இவங்களை யார் மிரட்டுறது?
ம்.
இவங்க தவறு பண்ணா இவங்க தவறே பண்ணலன்னு சொல்ல முடியுமா? அப்ப தவறுகள் நியாயப்படுத்தப்படுத்த முடியாது யார் பண்ணாலுமே.
ம். ம்.
ஆனால் நியாயம் வழங்கும் அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு இருக்கக்கூடாது, அது மக்களுக்கு தான் இருக்கணும்.
ம். ம். அ சார், இது அவரு நேற்று அந்த விமர்சனம் வைக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம இதற்கு முன்பு பேசியிருப்போம். அண்ணா காலத்துல வந்து வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது அப்படிங்கிற ஒரு பிரபலமான வாசகம் இருந்தது. இப்போ பிரத முதல்வர் அவர் வைக்கக்கூடிய விமர்சனமுமே கூட அதை ஒட்டுனதா தான் இருக்குது. அதே சூழல் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்க்கலாமா?
இல்ல, அந்நியாரம் தெற்கு தேய்கிறதுன்னு அண்ணா சொன்னாரு. இன்னைக்கு வந்து தெற்கு வளர்ந்துருச்சு, அதனால தெற்கு தேய்க்கப்படுகிறது. இன்னைக்கு அதுதான் நடக்குது.
ம்.
ஒன்றிய அரசுனால வந்து தெற்கு வந்து தேய்க்கப்படுகிறது, அதுதான் நடக்குது.
சார், அடுத்த செய்தியாக சார், நேற்றைய தினம் நம்ம பேசினோம். பொன்முடி அவர்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டியதற்காக முதல்வர் வந்து ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருந்தார் அப்படின்னு. நேற்றைய தினம் அந்த ப- பதவி பிரமாணம் நடந்திருக்க வேண்டியது. ஆளுநர் வந்து டெல்லி கிளம்பி போயிருக்கிறாரு. அவருடைய பயண திட்டத்தின்படி பதினாறாம் தேதி கிட்டத்தட்ட நாளைக்கு தான் வந்து திரும்பவும் Tamilnadu வர இருக்கிறார். அஹ் பதவி பிரமாணம் செய்து வைக்காமல் அவர் சென்றிருக்கிறார். அவர் ஏற்கனவே திட்டமிட்ட பயணம்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா அரசியல் தரப்புல பேசும்போது இது வந்து இதை தவிர்ப்பதற்காக அவர் டெல்லி தவிர கிளம்பி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்குது. அது அப்படி ஒரு தகவலும் பரவுது. அஹ் நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க? ஆளுநர் உண்மையிலேயே இதை தவிர்க்க முயற்சி பண்றாரா?
முயற்சி பண்ணலாம். அவரை பத்தி பொதுவாக ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் இருக்கு பாருங்க, இதுதான் சிரமம். அவர் உண்மையாவே வந்து ஏற்கனவே திட்டமிட்டபடி பயணம் போயிருந்தாருன்னா கூட பேசுறது இது மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவருடைய நடவடிக்கைகள் அப்படி இருந்திருக்கிறதுனால நம்ம முதல்ல பதினாறாம் தேதி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னு பார்ப்போம்.
ம். ம்.
இதுல ஒரு கேள்வி சார். இப்போ அவரு திட்டமிட்ட பயணம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா முதல்வர் வந்து நேற்று முன்தினமே கடிதம் கொடுத்திருக்கிறாரு. ஆளுநருடைய ஒரு பயணம் டெல்லிக்கு போறாரு அப்படின்னா அது முன்கூட்டியே மாநில அரசுக்கு சொல்லப்பட்டிருக்கும் தானே?
தெரியல, சொல்லப்பட்டிருக்கும். வழக்கமா வந்து டூ டே காப்பி அனுப்புவாங்க.
ஓ!
முன்கூட்டியே திட்டமிட்டிருந்தால் முன்கூட்டியே அந்த தகவல் அனுப்பப்பட்டிருக்கும்.
சரிங்க சார். ம்.
நீங்க கேட்கறது ரொம்ப முக்கியமான கேள்வி.
Okay sir. அவரு பதினாறாம் தேதி வந்ததுக்கு பிறகு அது என்ன, எப்படி பதவி பிரமாணம் நடக்குதா? இல்ல அவர் ஏதாவது முட்டுக்கட்டை போடுகிறாரா அப்படிங்கிறத பார்ப்போம் சார். அ இன்னொரு நேற்றைய தினம் பரபரப்பா வந்த நியூஸ், ட்விட்டர்ல வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதுக்காக ஒரு செய்தி வந்தது. அ தலையில் பலத்த காயம், என்ன ஆச்சு அப்படிங்கிறது எதுவும் தகவல் இல்லை. மருத்துவமனை தேர்தல் நேரத்துல ஒரு உடல்நிலை இப்படி ஆகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க மம்தா பானர்ஜி. அ விரைவில் குணம் பெறட்டும் அப்படின்னு நம்ம இந்த நிகழ்ச்சி மூலமா சொல்லிக்கிறோம். இருந்தாலும் அங்க வந்து இது அரசியல் சூழல்கள் ஏதேனும் பாதிப்பை ஏற்படுத்துமா?
கண்டிப்பா.
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, இது பாதிப்பை ஏற்படுத்த பாதிப்பை ஏற்படுத்தினா ஓரளவு அவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் காலில் அவங்களுக்கு அடிபட்டு வீல் சேர்லயே அவங்க போய்கிட்டு இருந்தாங்க. அது வந்து மக்கள் மத்தியில வந்து அவங்களுக்கு அனுதாபத்தை கிளப்பிச்சு. பிளஸ் பெங்காலிஸ் வந்து பெண்கள் என்றால் அவர்கள் ஆஹ், கண்ணியமாக நடந்து கொள்வார்கள்.
ம்.
அதனால ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி இப்ப சிபிஎம்முக்கும் இவங்களுக்கு இடையில பயங்கரமான சண்டை இருந்த நேரத்துல இவங்களுடைய தாயார் காலமான போது சிபிஎம் உடைய அஹ், மூத்த ஃபங்க்ஷனரிஸ் வந்து இவங்ககிட்ட வந்து துக்கம் விசாரிச்சாங்க.
ம்.
அந்த அளவுக்கு பண்பாடு உள்ள ஒரு மாநிலம் அந்த மாநிலம் வந்து.
ம்.
சோ இதுலயும் வந்து பெண்கள் இது மம்தா பானர்ஜிக்கு அனுதாபம் போனா என்ன காரணத்தினால விபத்தா வீட்டுல நடந்தா என்னன்னு தெரியல.
ம்.
அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மேற்கொண்டு நம்ம என்ன சொல்ல முடியும்.
ம்.
இப்போதைக்கு நீங்க சொல்ற மாதிரி அவர்கள் விரைவில் பூரண குணமடைய வேண்டும் என்று நாம் அனைவரும் வேண்டிக் கொள்வோம்.
ம். Okay sir. மிக்க நன்றி சார். நேயர்களுக்கும் மிக்க நன்றி. நாளை காலை மனிதா மனிதா நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.